ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் பிஜிடிஆர்பிக்கான டெஸ்ட்டு தாங்க நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் நம்ம 10th Tamil புக்கை பார்த்துட்ருக்கோங்க. 10th Tamil புக்கை பொறுத்தவரை நம்ம ஆல்ரெடி 5th இயல் முடிக்கிற அளவுக்கு வந்துட்டோம். அதில் ஒரு ஒரு இயலும் நம்ம ரிவிஷன் வந்து பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கான பிடிஎஃப்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நான்காவது இயல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபோர்த் இயல் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். சரி, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 2016 அப்புறம் வந்து ஆமாம் ஒரு கொஸ்டின் வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிருந்தேன். ஓகேங்களா? ஸோ அந்த புயல்கள் வந்து பேர் வைக்கும் நடைமுறை வந்து உருவான ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது தவறுதலாக வந்து நான் 2004 அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லியிருப்பேன். பேர் வைக்கும் நடைமுறை தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து 2000. ஸோ 2000 தான் வந்து பேர் வைக்க நடைமுறை தொடங்கியிருப்பாங்க. 2004 தான் வந்து 64 பெயர்களை வந்து பட்டியலிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி நான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, இப்போ இந்த வீடியோக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இப்போ இந்த ரிவிஷன் தான் பார்க்க போகிறோம் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் வேகமாக போகிறேன். ஏன்னா வந்து டெய்லி 10 கொஸ்டின்ஸில் வந்து நம்ம கொஞ்சம் 4 ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு எக்ஸ்பிளேஷன் கொடுத்துருப்பேன். இதெல்லாம் அப்படி கொடுக்க முடியாது. 2016 சில நிமிடங்கள் தரவுகளை அலசி நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டுபிடித்த செயற்கை நுண்ணறிவு கணினி எது? ஸோ 2016 ஒரு சில நிமிடங்கள தரவுகளை அலசி அவரோட நோயை வந்து கண்டறிந்த, புற்றுநோயை கண்டறிந்த அந்த கணினி, நுண்ணறிவு கணினி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்சன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். வாட்சன் அப்படின்ற கணினி தான் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து, இந்தியாவின் பெரிய வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி உருவாக்கிய உரையாடும் மென்பொருள் எது? இந்தியாவின் பெரிய வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி உருவாக்கிய உரையாடும் மென்பொருள் எது? சூப்பர். எதுங்க? இலா அப்படின்ற உரையாடும் மென்பொருளை தான் உருவாக்கியிருக்கும். எலக்ட்ரானிக் லைவ் அசிஸ்டன்ட் அப்படின்றதான் அதனோட விரிவாக்கம். ELA அப்படின்னு வரும். எலக்ட்ரானிக் லைவ் அசிஸ்டன்ட் அப்படின்றதான் வந்து அதனோட விரிவாக்கம். அடுத்து, இங்கிவனை யான் பறவே என்ன தவம் செய்து விட்டேன், இங்கிவனை யான் பறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்று யார் மெச்சுவது போல எது சொல்லியிருப்பாங்கன்னா பாரதியார். ஓகேங்களா? ஸோ பாரதியார் மெச்சுவது போல தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த செயற்கை நுண்ணறிவு கணிகளை வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அடுத்து, பெப்பர் என்ற இயந்திர மனிதனை உருவாக்கிய நாடு. ஸோ பெப்பர் அப்படின்ற அந்த இயந்திர மனிதனை வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானிய சாப்ட் வங்கி. ஓகேங்களா? ஜப்பான்ல இருக்கக்கூடிய சாப்ட் வங்கி தான் வந்து உருவாக்கியிருக்கும். ஓகேங்களா? ஸோ அது எந்த வங்கின்னு கூட கேள்வி கேட்கலாம். அதனால ஞாபகம் வச்சுங்க, ஜப்பானில் உள்ள சாஃப்ட் வங்கி தான் வந்து இந்த பெப்பர் அப்படின்ற இயந்திர மனிதன் வந்து என்ன பண்ணியிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். அடுத்து, தமிழர் பண்டைய நாட்களிலிருந்தே டேஷ் வாழ்வியலோடு இணைந்து காணும் இயல்புடையவர்கள். ஸோ தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய நாட்களிலேருந்து பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எதை தன் வாழ்வியலோடு இணைந்து காணும் இயல்புடையவர்கள் அப்படின்னா அறிவியல். சூப்பர். அறிவியலையும் என்ன பண்ணுவாங்க, தன்னோட வாழ்வோடு வந்து இணைந்து காணக்கூடியவர்களா இருப்பாங்க. நீங்க பார்க்கலாம், கம்பரா இருக்கலாம், ஔவையாரா இருக்கலாம், ஸோ மாணிக்க வாசகரா இருக்கலாம். இவங்க எல்லாருமே என்ன பார்த்தீங்கன்னா அறிவியல் செய்தியில் வந்து அவங்களோட நூல்கள் வந்து தெளிவாக, திருவள்ளுவரா இருக்கலாம். ஸோ அழகா வந்து அறிவியல் செய்தியில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ பண்டைய தமிழர்கள் வந்து அறிவியலை வந்து வாழ்வியலோடு இணைந்து காணும் இயல்புடையவர்கள்.
பெருமாள் திருமொழியுடன் தொடர்பற்றது எது? ஸோ பெருமாள் திருமொழி சார்ந்து 4 கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, எது தவறா இருக்குன்னு பாருங்க. 4000 திவ்ய பிரபந்தத்தில் 5ஆம் திருமொழி ஆகும். ஸோ பெருமாள் திருமொழி வந்து பார்த்தோன்னா 4000 திவ்ய பிரபந்தத்துல இது வந்து எத்தனாவது திருமொழியா வைக்கப்பட்டுள்ளது? 5ஆம் திருமொழியா வைக்கப்பட்டுள்ளது. கரெக்டு தான். 105 பாடல்களை கொண்டது. ஆமாங்க, 105 பாடல்களை கொண்டது, கரெக்டு தான். இதனை பாடியவர் குலசேகர ஆழ்வார். இதனை பாடியவர் யாருங்க? குலசேகர ஆழ்வார். ஆமா, பாடியவர் வந்து குலசேகர ஆழ்வார். இவருடைய நூற்றாண்டு 5ஆம் நூற்றாண்டு. தவறுங்க. ஏன்னா எத்தனாம் நூற்றாண்டு? 8ஆம் நூற்றாண்டு அப்படின்னு நம்ம 10th புக்கில் 8ஆம் நூற்றாண்டு இருக்கு. ஸோ நீங்க 8ஆம் நூற்றாண்டு படிச்சுங்க. அப்ப டி தான் வந்து இங்க தவறா இருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், வித்துவக்கோடு என்னும் ஊர் எங்குள்ளது? ஸோ வித்துவக்கோடு அப்படின்றது எங்க இருக்குங்க? கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாலக்கோடு அப்படின்ற, சாரி பாலக்காடு அப்படின்ற இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வித்துவக்கோடு அப்படின்ற இடம் வந்து இருக்கு, பாலக்காடு. அடுத்து மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால், இதில் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? ஸோ எங்க அடிகோடிட்டு இருக்கோம்? மாயத்தால் அப்படின்ற இடத்துல தான் வந்து அடிகோடிட்டு இருக்கோம். ஸோ மாயம் அப்படின்னா என்னதுங்க? விளையாட்டு. அப்ப சீதா வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? மாளாத அப்படின்னா தான் என்னன்னு வரணும்? தீராத அப்படின்னு வரணும். மாறாத அப்படின்னா தீராத, நோயாளன் அப்படின்னா வந்து நோய் உள்ளவன் வந்து குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்போ மாளாத காயல் நோயாளன் போல் மாயத்தால் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டை தான் குறிக்கும் மாயம் அப்படின்ற வேர்டு. இங்க பொருந்தா இணை எது? ஸோ சொற்பொருள் இருந்து கொடுக்கப்பட்டுள்ளது பாருங்க. விசும்பு அப்படின்னா வானம், கரெக்டு தாங்க. விசும்பு அப்படின்னா என்னது? வானம், கரெக்டு தான். ஊழி, ஊழி அப்படின்னா யுகம், இதுவும் கரெக்டு தான். ஊழ் அப்படின்னா முறை, ஊழ் அப்படின்னா முறை, இதுவும் கரெக்டு தான். தன்பயல் அப்படின்னா வெப்பக்காற்று, தவறுங்க. தன்பயல் அப்படின்னா என்ன வரணும்? குளிர்ந்த மழை வரணும். தன்பயல் என்ன வரணும்? குளிர்ந்த மழைன்னு வரணும். ஓகேங்களா? அப்ப டி தாங்க தவறா இருக்கு. டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து 10வது கேள்வி, மீண்டும் மீண்டும் பீடு உயர்வு ஈண்டி அவற்றிற்கும் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் யாது? பாருங்க, இங்க பீடு அப்படின்ற இடத்துல தான் வந்து அடிகோடிட்டப்பட்டிருக்கு. பீடு அப்படின்றதோட பொருள் என்னதுங்க? சிறப்பு. பீடுனா என்னது? சிறப்பு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். பீடுனா வந்து சிறப்பு, ஈண்டினா தான் வந்து செறிந்து திரண்டுன்னு வரணும். அடுத்து பொருந்தா இணை எது? இங்க பாருங்க, இலக்கண குறிப்பிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஊழூழ், இது வந்து டைப்பிங் மிஸ்டேக்குங்க. ஊழ் ஊழ்னு வரணும், ஊழ் ஊழ்னு வரணும். அடுக்கு தொடர், இது கரெக்டு தான். வளர்வானம், வளர்வானம்னா வந்து பார்த்தீங்கன்னா தவறுங்க. வளர்வானம்னா என்னன்னு வரணும்? வினைத்தொகைன்னு வரணும். உண்மை தொகை அப்படின்றது வந்து தவறு. இங்க என்னன்னு வந்திருக்கணும்? வினைத்தொகை அப்படின்னு வந்திருக்கணும். செந்தி அப்படின்றது பண்பு தொகை, இது கரெக்டு தான். வாரா அப்படின்றது ஈறுகட்ட எதிர்மறை பரிச்சயம், இது கரெக்டு தான். அப்போ வளர்வானம் அப்படின்றது வினைத்தொகைன்னு வந்திருக்கணும். அப்போ பி தாங்க தவறா இருக்கு. இதுக்கான ஆன்சர் பி தான்.
அடுத்து கிளர்ந்த, கிளர் கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இதனோட பகுபத உறுப்பினத்தில் தவறானது எது அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ கிளர்னா பகுதி கரெக்டு, இத்துனா சந்தி கரெக்டு, இத்து இந்தானது விகாரம் கரெக்டுங்க. ஆனா ஆ அப்படின்றதுனா வரணும் பெயரச்ச விகுதி. ஆ அப்படின்றது பெயரச்ச விகுதியா வந்திருக்கணும். அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. நம் பால் வீதி போல் பல பால் வீதிகள் உள்ளன என நிரூபித்தவர் யார்? நம் பால் வீதி போல் பல பால் வீதிகள் உள்ளன என நிரூபித்தவர் யார்? சூப்பர், யாருங்க? Edwin Hubble. Edwin Hubble தான் வந்து நம்ம பால்வீதி போல் பல பால்வீதிகள் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாருங்க, நிரூபிச்சிருப்பாரு எட்வின் ஹாப்பிள். அண்டப்பகுதியின் உண்ட பிறக்கும் சிறியாக பெரியோன் தெரியின். அண்டப்பகுதியின் உண்ட பிறக்கும், அண்டப்பகுதியில வந்து உருண்டை வடிவம் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கு அப்படின்னா மாணிக்க வாசகர் எழுதிய திருவாசகத்தில் தான் வந்து இடம்பெற்றிருக்கு. அப்ப இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? திருவாசகம் மாணிக்க வாசகர். ஓகேங்களா? அந்த பகுதியின் உண்டை பிறக்கும். சங்க நூல்களில் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? ஸோ சங்க நூல்களிலே பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? பரிபாடல். பரிபாடல் தான் சங்க நூல்களிலே வந்து பண்ணோடு பாடப்பட்ட நூல். பரிபாடலுடன் தொடர்பற்றது. ஸோ பரிபாடலுடன் 4 கூற்றுகள் வந்து இங்க கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதுல எது தொடர்பு இல்லாததுன்னு பார்க்கலாம் பாருங்க. பரிபாடல் வந்து 8 தொகை நூல்களில் ஒன்று. ஆமா, கரெக்டு தான், 8 தொகை நூல்கள் ஒன்று. இது ஓங்கு பரிபாடல் என்ன பொருளுடையது? ஆமாங்க, ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இதுவும் கரெக்டு தான். உரையாசிரியர்கள் இதில் 70 பாடல்கள் இருப்பதாக கூறியுள்ளனர். ஸோ உரையாசிரியர்கள் வந்து இதுல 70 பாடல்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் அது நம்மளுக்கு கிடைச்சிக்கிறது 24 தான் வந்து கிடைச்சிருக்கு. அப்ப 28ன்னு வரக்கூடாது. அப்ப டி தான் இங்க தவறா இருக்கு. அப்ப எத்தனை பாடல்கள் கிடைச்சிருக்கான்? 24 பாடல்கள் தான் வந்து கிடைச்சிருக்கு. பரிபாடல் ஒரு டேஷ் பாடல் ஆகும். ஆமாங்க, பரிபாடல் அப்படின்றது என்ன பாடல்? ஒரு இசை பாடல். நம்ம இப்பதான் பார்த்தோம் இல்லையா, பண்ணோடு பாடப்பட்டது அப்படின்னா பண்ணா வந்து இசை. அப்ப பரிபாடல் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா இசை பாடல். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஸோ பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் வந்து பார்த்தா சென்னையில நிறுவியிருப்பாங்க. ஸோ அது எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படின்னா 1988, 1988, 1988 தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் வந்து நிறுவப்பட்டது. தற்கால ஐன்ஸ்டைன் என அழைக்கப்படுபவர் யார்? தற்கால ஐன்ஸ்டைன் என அழைக்கப்படுபவர் யார்? சூப்பர், யாருங்க? Stephen Hawking. Stephen Hawking தான் வந்து தற்கால ஐன்ஸ்டைன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான் தற்கால ஐன்ஸ்டைன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணப்படுறாரு, அழைக்கப்படுறாரு. இப்பேரண்டமானது பெருவெடிப்பினால் உருவானது என்பதற்கான சான்றுகளை கணிதவியல் அடிப்படையில் விளக்கியவர் யார்? ஸோ பேரண்டம் வந்து பார்த்தீங்கன்னா பெருவெடிப்பினால் தான் உருவாச்சு அப்படின்றத கணிதவியல் கோட்பாடுகள் அடிப்படையில் விளக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருங்க? அதுவும் அதே ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான். ஓகேங்களா? ஸோ பி தான் இதுக்கான answer, Stephen Hawking. Stephen Hawking தான் வந்து விளக்கியிருப்பாரு. அடுத்து கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர் யார்? கருந்துளை, கருந்துளை அப்படின்ற சொல்லையும் அந்த கோட்பாட்டையும் வந்து முதல் முதலில் குறிப்பிட்டவர் யார்? சூப்பர், யாருங்க? John Wheeler. ஏ தான் இதுக்கான ஆன்சர். ஜான் வீலர் தான் வந்து என்ன பண்ணியிருப்பார், கருந்துளை அப்படின்ற கோட்பாட்டையும் சொல்லி வந்து முதல்ல பயன்படுத்தியிருப்பார் ஜான் வீலர்.
அடுத்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் கருந்துளை கோட்பாட்டை எதனுடன் ஒப்பிட்டு விளக்கினார்? பாருங்க, ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்ன பண்ணிருப்பாருன்னா இந்த கருந்துளையோட கோட்பாட்டை என்ன பண்ணிருப்பாரு, விண்மீன்களோட இயக்கத்தோட ஒப்பிட்டு விளக்கி இருப்பாருங்க. அதுக்கப்புறம் தான் வந்து உலகம் வந்து அது எளிமையா புரிஞ்சுக்க முடிஞ்சிருக்கும். அப்ப ஏதாவது ஒப்பிட்டு விளக்கியிருப்பாரு, விண்மீன் இயக்கத்தோடு. அப்ப ஏதா இதுக்கான ஆன்சர், விண்மீன்களோட இயக்கத்தோடு என்ன பண்ணிருப்பாரு, ஒப்பிட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து விளக்கியிருப்பாரு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்ற விருதுகளில் பொருந்தாதது எது? ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து சில விருதுகள் பெற்றிருப்பாரு. அதுல எந்தெந்த விருதுன்னு பார்க்கலாம் பாருங்க. ஃபர்ஸ்ட் ரஷ்யாவின் அதிபர் விருது தவறுங்க. ஏன்னா என்ன வரணும், அமெரிக்காவின் அதிபர் விருதுன்னு வரணும். அப்ப அமெரிக்கான்னு வரணும். அப்ப ஏதான் அங்க தவறா இருக்கு. அப்ப ஏதா அதுக்கான ஆன்சர். அடுத்து ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் விருது, உல்ஃப் விருது, காஃப்லி விருது, இதெல்லாம் கரெக்ட் தான். அமெரிக்காவோட அதிபர் விருதுன்னு வரணும். ஏ இங்க தவறா இருக்கு. அடுத்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் யாருடைய பிறந்த நாளில் இறந்தார்? பாருங்க, ஹாக்கிங் வந்து கலீலியோவோட நினைவு நாள்ல பிறந்திருப்பாரு, ஐன்ஸ்டைனோட பிறந்த நாள்ல இறந்திருப்பாரு. ஓகேங்களா? அப்போ ஐன்ஸ்டைனோட பிறந்த நாள்ல என்ன பண்ணிருப்பாருங்க, இறந்திருப்பாரு. கலீலியோவோட பிறந்த நாள்ல பிறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்க ஐஇ அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, காபி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சின்னதாக ஒரு குழுவாடு போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆகாது. தலைவிதி தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது எனில் என நம்புவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. விதிதான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும் போது என் இருபுறமும் பார்த்து கடக்கிறீர்கள் என கூறியவர். சூப்பர். தலைவிதான் தீர்மானிக்கணும், அப்புறம் ஏன்பா சாலையை கடக்கிறப்ப ரெண்டு பக்கம் பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான் சொல்லியிருப்பாரு. ஸோ அப்போ விதியை தாண்டி நம்மளால ஜெயிக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்சு காட்டிருப்பாரு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் எந்த ஆண்டு ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழா நாயகர் எனும் சிறப்பை பெற்றார்? ஸோ 2012, 2012 நடைபெற்ற பாரா ஒலிம்பிக்ல தான் என்ன பண்ணியிருப்பாருங்க, அவர் வந்து தொடக்க விழா நாயகரா வந்து கலந்துட்டு இருப்பாரு. ஓகேங்களா? சூப்பர். இவர் அதே போல வந்து பாத்தீங்கன்னா 727 போயிங் 727, இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. போயிங் 727 அப்படின்ற விமானத்துல பூஜ்ஜிய ஈர்ப்பு விசை பயணத்தை வந்து மேற்கொண்டிருப்பாரு. ஓகேங்களா? அந்த ஜீரோ வெயிட் வந்து உணர்ந்திருப்பாரு, விடையற்ற தன்மை உணர்ந்திருப்பாரு. அந்த விமானத்தோட பேரு போயிங் 727. இது நல்லா மைண்ட்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அறிவியல் உலகில் மட்டுமின்றி சமூக உளவியல் அடிப்படையில் தன்னம்பிக்கையின் சிகரமாக விளங்கியவர் யார்? ஸோ அறிவியல் உலகில் மட்டுமின்றி சமூக உளவியலையும் சரி ஒரு தன்னம்பிக்கையின் சிகரமாக விளங்கியவர் யாருன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான். பி தான் இதுக்கான ஆன்சர். ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய காலத்தின் சுருக்கமான வரலாறு, ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய காலத்தின் சுருக்கமான வரலாறு எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது? ஸோ இது என்ன பண்ணியிருப்பாங்க, 40 மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும். அப்ப டி தான் இதுக்கான ஆன்சர். அவர் எழுதிய காலத்தின் சுருக்கமான வரலாறு நூல் வந்து 40 மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும். கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை, கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கரூர் முன்துறை, திருமாவியல் முறை கரூர் முன்துறை. ஸோ அப்போ கரூர் அப்படின்ற அந்த இடம் வந்து எந்த நூல் சொல்லுதுன்னா அகநானூறு சொல்லுது. எந்த நூலுன்னு இங்கே சொல்லிட்டோம், அகநானூறு சொல்லுது. அது எந்த மாவட்டத்தில் இருக்கு அப்படின்னா கரூர் மாவட்டத்தில் தான் இருக்கு. ஓகேங்களா? கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த கரூர் அப்படின்றது கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கரூர் தான் வந்து குறிக்குது. ஓகேங்களா? அப்ப 29க்கு பி தான் ஆன்சர்.
அடுத்து, அறிவை விட மிக முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்து புரிந்தும் வைத்திருப்பதோடு முடிந்து விடுகிறது. ஆனால் கற்பனை என்றதுங்க இந்த பேரண்டத்தையும் நம்மளால் கற்பனையில அளக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யாருன்னா யாருங்க? ஐன்ஸ்டைன். சி தான் இதுக்கான ஆன்சர். ஐன்ஸ்டைன் தான் வந்து சொல்லியிருப்பாரு. வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது. ஸோ வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் சரிங்க, ஆனால் வெற்றிக்கான வழி அதுக்குள்ள ஒளிஞ்சுதான் இருக்குது. அதை நம்ம தான் கண்டுபிடிச்சு என்ன பண்ணணும், வெற்றி அடையணும்னு சொன்னவர் யாருங்க? Stephen Hawking. B தான் இதுக்கான ஆன்சர். ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான் அதை சொல்லியிருப்பாரு. அடுத்து பொருந்தா இணை எது? ஸோ கொடுக்கப்பட்டுள்ள எது பொருந்தாம இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. திணை, திணை வந்து இரு வகைப்படும். ஸோ இதை நான் உங்களுக்கு வந்து கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்றேன் பிடிஎஃப் கொடுக்குறப்போ. திணை வந்து இரு வகைப்படும். ஓகேங்களா? உயர்திணை, அக்ரிணை, அது கரெக்டு தான். பால் வந்து 4 வகைப்படும், தவறுங்க. பால் வந்து எத்தனை வகைப்படும்? பால் வந்து 5 வகைப்படும். பால் வந்து 5 வகைப்படும் வரணும். அப்போ பி தான் அங்கே தவறா இருக்கு. அப்போ 5ன்னு வந்திருக்கணும். உயர்திணை 3 வகைப்படும், கரெக்டு தான். ஆண் பால், பெண் பால், பலர்பால். அக்ரிணை 2 வகைப்படும். ஓகேங்களா? அதுலேயே அக்ரிணை வந்து என்ன பண்றாங்க, ரெண்டா பிரிக்கிறாங்க, ஒன்றான் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இது கரெக்டு தான். அப்போ பால் வந்து 5 வகைப்படும் வந்திருக்கணும். பி தான் அங்கே தவறா இருக்கு. அடுத்து தவறானது எது? தன்மை பெயர்கள். தன்மை பெயர்கள் யான். ஆமாங்க, தன்மை பெயர்னா யான், கரெக்டு தான். முன்னிலை வினைகள், முன்னிலை வினைகள், வினை பெயர்கள் வந்தீர், ஆமா கரெக்டு தான். படற்கை பெயர்கள், படற்கைனா தேர்ட் பர்சனை சொல்லக்கூடியது. ஓகேங்களா? படற்கை பெயர்கள் நாம், தவறுங்க. ஏன்னா நாம் அப்படின்றது எதில் வரக்கூடியதா இருக்கும்? தன்மை பெயர்ல வரக்கூடியதா இருக்கும், படற்கையில வராது. அப்போ சி தவறா இருக்கு. படற்கை வினைகள் வந்து படித்தனர், இது கரெக்டு தான். இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் டேஸ். ஸோ இலக்கண முறையோடு பிழையின்றி பேசுவது வழாநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கண முறையின்றி பேசுவது என்னன்னு சொல்லுவாங்கடானா வழுநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப பி தான் இதுக்கான ஆன்சர், வழுநிலை. அந்த வழு எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வழு வந்து பார்த்தீங்கன்னா 7 வகைப்படும். அந்த வழு எத்தனை வகைப்படுங்க? 7 வகைப்படும். டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பொருந்தாதது எது? செழியன் வந்தது. என்னதுங்க? செழியன் வந்தது. இது திணை வழுங்க. ஓகேங்களா? திணை வழு தான் அதில் பயின்று வந்திருக்கு, கரெக்டு தான். ஓகேங்களா? ஏன்னா செழியன் அப்படின்றத ஒரு உயர்திணை வந்து அக்ரிணியா சொல்லியிருக்காங்க. கண்ணகி உண்டான், கண்ணகி அப்படின்றது பெண் பால், உண்டான் அப்படின்றது ஆண் பால் கூடியது. அப்ப பால் வழு தான் அங்க இருக்கு, கரெக்டு தான். தென்னை மரங்கள் உள்ள பகுதியை தென்னந்தோப்பு என அழைக்கிறோம். இது கரெக்டுங்க. ஏன்னா அதுல எந்த வழுவுமே இல்லை, வழு வழா நிலையா தான் இருக்கு. அப்ப இது கரெக்டு தான். ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ என கேட்டால் அது வினாவழு. ஒரு விரலை காட்டி சிறியதோ பெரியதோ அப்படின்னு கேட்டால் அது என்னதுங்க? வினாவழு. ஆமாங்க, ஏன்னா காட்டுறதே ஒரு விரல் தான், அதுல எப்படி சிறியதா பெரியதா? அப்ப இரு விரலை காட்டி தான். அப்ப கொஸ்டினே எங்க தப்பு, இது வந்து வினாவழு. ஓகேங்களா? அப்ப இது வழா நிலைன்னு வந்திருக்கணும். சீதா இதுக்கான ஆன்சர். பொருந்தா இணை எது? என் அம்மை வந்தால், என் அம்மை வந்தால்னா திணை வழுவமைதி. ஸோ வழுவமைதினா நாங்க இலக்கண முறையின்றி பேசினாலும் ஆனா ஆசிரியர், இலக்கண ஆசிரியரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருந்திருக்கும். அதுதான் வழுவமைதின்னு சொல்லுவாங்க. சரி, நம்மை வந்தால் அப்படின்றத மாட்டை பார்த்து சொல்றப்போ அது அக்ரிணியா இருந்தாலும் உயர்திணையா உயர்த்தி சொல்றதுனால அது என்னதுங்க? திணை வழுவமைதி. வாடா ராசா, வாடா ராசா, வாடா கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க? ஸோ பெண் குழந்தையா இருந்தாலும் ஆண் குழந்தை போல பாவித்து பேசுவாங்க. அதனால பால் வழுவமைதி. கத்தும் குயில் ஓசை அப்படின்றது இடவழுவமைதி, தவறுங்க. ஏன்னா கத்தும் குயில் ஓசை அப்படின்றது வந்து பார்த்தோன்னா குயில் வந்து கத்தாது, கூவும். அப்ப மரபு ஒழு தான் அதுல வந்திருக்கு. அப்ப மரபு ஒழுவமைதின்னு வந்திருக்கணும். குடியரசுத் தலைவர் நாளை வருகிறார், காலை வழுவமைதி கரெக்டு தான். அமைச்சர் நாளை விழாவிற்கு வருகிறார், இதில் இடம்பெற்றுள்ள வழுவமைதி நம்ம பார்த்து இல்லைங்களா, என்னதுங்க? கால வழுவமைதி தான் வரும். ஓகேங்களா? ஸோ காலம் கழுதி இதை எடுத்துப்பாங்க, கால வழுவமைதி. உனதருள் பார்ப்பேன் அடியனே யார் யாரிடம் கூறியது? உனதருள் பார்ப்பேன் அடியனே யார் யாரிடம் கூறுறாங்க? இறைவனிடம் குலசேகர ஆழ்வார் சொல்றாரு. இறைவனிடம் வந்து குலசேகர ஆழ்வார் தான் சொல்லியிருப்பாரு, உனதருள் பார்ப்பேன் அடியனே அப்படின்னு சொல்லிட்டு. பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் எனும் தொடர் எதனை குறிக்கிறது? பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் எனும் தொடர் எதனை குறிக்கிறது? சூப்பர், வானத்தையும் பேரொளியையும் குறிக்கிறது. டி தாங்க இதுக்கான ஆன்சர். வானத்தையும் பேரொளியையும் குறிக்கிறது. குலசேகர ஆழ்வார் வித்துவ கோட்டம்மா என்று ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார் ஆகிய தொடர்களில் இடம்பெற்றுள்ள வலு அமைதி முறையே. ஸோ குலசேகர ஆழ்வார் என்ன பண்றாருங்க? வித்துவ கோட்டம்மா அப்படின்னு ஆண் தெய்வத்தை அழைக்கிறாரு. ஓகேங்களா? அப்போ ஆண் தெய்வத்தை பெண் தெய்வமா பாதிச்சு அமைச்சதால பால் வழு அமைதி முதல்ல வந்திருக்கு. பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார். ஸோ பூனையார் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அக்ரிணி உயர்தனியா மாற்றி சொல்றதுனால திணை வழுவமைதி. அப்ப சீதா இதுக்கான ஆன்சர். பால் வழுவு அமைதியும் திணை வழுவமைதியும் தான் வந்து அதுல பயின்று வந்திருக்கு. பாரத ஸ்டேட் வங்கியின் உரையாடு மென்பொருள், இது ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். புக் பேக் இருக்கிறதுனால திருப்பி கொடுத்துருக்குது. இலா அப்படின்றதான் வந்து பார்த்தோன்னா அந்த உரையாடு மென்பொருள். பெய்த மழை என்பது பெய்மழை என மாறுவது. ஸோ பெய்த மழை அப்படின்றது பெய்மழை அப்படின்னு மாறினா என்னதுங்க? வினைத்தொகை. ஓகேங்களா? இது வந்து வினைத்தொகையை குறிக்கக்கூடியது. நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்க என பாடியவர் யார்? நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்க என பாடியவர் யார்? சூப்பர், யாருங்க? பாரதியார். பாரதியார் தான் பாடியிருப்பாரு. இதுல உயர்வு நவிற்சனி தான் வந்து பயின்று வந்திருக்கும். அடுத்து தவறானது எது? இங்க பாருங்க, எது தவறா இருக்குன்னு பார்க்கலாம். அவிர்தல் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரகாசித்தல். அவிர்தல் அப்படின்னா பிரகாசித்தல், இது கரெக்டு தான். அழல், அழல் அப்படின்னா நெருப்பு, கரெக்டு தான். உவா, உவானா வந்து பார்த்தீங்கன்னா இளமை அல்லது முழு நிலான்னு வரணுங்க. இளமை அல்லது முழு நிலா. அப்ப எது தவறா இருக்கு? சி தான் இங்க தவறா இருக்கு. உவா அப்படின்னா இளமை முழு நிலான்னு வரணும், அப்ப தவறா இருக்கு. இருள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா கருவில், கருவில் அப்படின்னா தான் இருளை குறிக்கக்கூடியது. கருவில் அப்படின்னா தான் இருளை குறிக்கக்கூடியது. கனலினா நெருப்பு, இது கரெக்டு தான். அப்ப சி தான் தவறா இருக்கு. சி தான் இதுக்கான ஆன்சர்.
காஸ்மிக் ரேஸ், காஸ்மிக் ரேஸ் என்பது சூப்பர். காஸ்மிக் ரேஸ்னா என்னதுங்க? விண்வெளி கதிர்கள். பி தான் இதுக்கான ஆன்சர். காஸ்மிக் ரேஸ்னா விண்வெளி கதிர்கள். கூற்றை கவனி. ஸோ நூலாசிரியர் பாருங்க. பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள் யாருங்க? நீலமணி. ஸோ பஞ்சபூதங்களின் அறிவியல் கதைகள், பஞ்சபூதங்களும் நீல கலர்ல இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அன்றாட வாழ்வில் அறிவியல் தமிழ்ச்செல்வன். ஸோ அன்றாட வாழ்வில் அறிவியல்ல தமிழ்ல தான் படிக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, தமிழ்ச்செல்வன். ஓகேங்களா? காலம் அப்படின்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஆமாங்க, கரெக்ட் தான். காலம் அப்படின்னு நூல் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங். அப்போ எல்லாமே கரெக்டாக இருந்தாலும் இங்கே டி தான் அதுக்கான ஆன்சர், அனைத்துமே சரி. ஓகேங்களா? ஸோ கைஸ், வெற்றிகரமாக நம்ம நான்காவது ஏழு உங்களுக்கு ஃபுல் ரிவிஷன் கொடுத்துட்டோங்க. இப்போ அடுத்தடுத்து நம்ம பார்க்க போகிற ஏழ்ஸும் இதை போல நம்ம ஃபுல் ரிவிஷன் கொடுத்துடலாம். நான் சொன்ன போல உங்களுக்கு ஜிகே வந்து பிடிஎஃப்பும் கொடுத்தாச்சு, சைக்காலஜி பிடிஎஃப்பும் கொடுத்தாச்சு. அது யாருன்னா பார்க்காம இருக்கீங்கன்னா அதுக்கான வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு பாருங்க. அந்த வீடியோ போய் பார்த்து டிஸ்கிரிப்ஷனில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ கீ ஆன்சரோட உங்களுக்கு நான் கொடுத்துட்றேன். சரிங்களா? ஸோ பாருங்க, கீ ஆன்சர் கொடுத்த வீடியோ பார்க்கறது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போனா ஒர்க் பண்ணுறப்போ இந்த வீடியோஸை ப்ளே பண்ணி விட்டுட்டு நீங்கள் காதில் கேட்டிங்கனாலே போதும், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகவே தேவையில்ல. ஸோ இந்த ரிவிஷன் டெஸ்ட் வீடியோவை கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ப்ளே பண்ணி விட்டு காதில் கேட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து அது அப்படியே கிரியேட் போயிட்டே இருக்கும், வேலை செஞ்சா போல இருக்கும். உங்களுக்கு என்ன ஆகும், ஒரு பக்கம் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு நீங்கள் ப்ரிப்பேர் ஆன போல இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூட பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்டேட்டையும் கொடுத்துக்கோங்க. Thank you guys.